ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6.25 ஏக்கர் இருக்குது. 6.25 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாகவே தென்னை தான் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு 650 மரம் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல காப்பு மரமாக இருக்குது. உள்ளே வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, 3 போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. தண்ணி வசதி வந்து நல்ல செழிப்பாக இருக்கிறனால நீங்கள் இந்த இடத்துல ஊடு விவசாயம் பண்ணணுன்னாலும் ஊடு விவசாயமும் பண்ணலாம். நல்ல ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு, பாதை வசதி இருக்குது, சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய இடமாவும் இருக்குது. ஸோ நல்ல இடமா இருக்குது. எல்லா மரமும் நல்ல காப்பு மரமாக இருக்குது. தண்ணி வசதியும் நல்ல செழிப்பாக இருக்குது. ஒரு வீடு இருக்குது, சுற்றி கல் வேலி போட்டு கேட் வசதி இருக்குது, பாதை வசதி இருக்குது, நல்ல வருமானம் தரக்கூடிய இடமாவும் இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இதோட ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற Contact நம்பர் கால் பண்ணுங்கள். S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.